அன்ன யாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் பொன்மொழிக்கு சொந்தக்காரரான நமது பாரிவேந்தர் ஐயா அவர்களையும், ராஜராஜனுக்கு கிடைத்த ராஜேந்திர சோழனை போன்ற இளையவேந்தர் ஐயா அவர்களையும், பாரதியார் மீதுள்ள பற்றுதலின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்ட கனக சுப்புரத்தினம் போன்று வாழும் பாரி கணபதி ஐயா அவர்களையும், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார் என்ற விவிலியத்தின் வசனத்திற்கு இணங்க லீமா ரோஸ் மார்டின் அம்மா அவர்களையும் மற்றும் இந்த அவையில் அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இது ஒரு அருமையான நிகழ்வு. ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று சீத்தலை சாத்தனார் எழுதியிருப்பார். என்னை பொறுத்தவரையில் இது அன்னதான நிகழ்வு கிடையாது, உயிர்தான நிகழ்வு என்றுதான் நான் சொல்லுவேன். பல எழுத்துக்கள் இணையும் பொழுது ஒரு சொல்லாகிறது, பல வண்ணங்கள் இணையும் பொழுது ஒரு ஓவியமாகிறது, பல சொரங்கள் இணையும் பொழுது ஒரு இசையாகிறது. அதுபோல ஒவ்வொரு மனிதனும் இணையும் பொழுது அது ஒரு கட்சியாகிறது. அப்படிப்பட்ட கட்சியை நாம் மென்மேலும் வளர்த்த வேண்டும். ஒரு வெள்ளியிலிருந்து அதில் இருக்கின்ற கசடுகளை அகற்றும் போது மட்டும்தான் அது சுத்த வெள்ளியாக காணப்படும். ஒரு தங்கம் மண்ணில் இருந்தா அதுக்கு பிரயோசனம் கிடையாது. அந்த மண்ணிலிருந்து அந்த தங்கத்தை எடுத்து அதில் இருக்கின்ற கசடுகளை அகற்றினால் மட்டுமே அந்த தங்கம் சுத்த தங்கமாக காணப்படும். ஒவ்வொரு மாணவனுடைய மனதிலும் இருக்கின்ற அறியாமை என்னும் இருளை அகற்றி சுடரொளி தந்த ஒரு ஆசிரியராகவும், கழுகு போல தன்னை தான் செதுக்கிக் கொண்ட ஒரு தலைவனாகவும் வளர்ந்து வருகிறார் என்றால் அது நம்முடைய ஐயாவால் மட்டும்தான் முடியும். அவர் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு விஷயம் தமிழ். வெறும் தனி மனிதனால் உருவாக்கப்பட்டது கிடையாது நம்முடைய தமிழ். எவன் ஒருவன் தன்னுடைய தாய்மொழியில் பேசுகிறானோ அப்பொழுது அந்த தாய்மொழி வளரும். எவன் ஒருவன் தன்னுடைய தாய்மொழியை மறக்கிறானோ அப்பொழுது அந்த மொழியின் அழிவு ஆரம்பித்து விட்டது என்று பொருள். அதுபோல நம்முடைய தாய்மொழியில் என்ன இருக்கிறது? நம்முடைய தமிழ் இலக்கிய நூல்கள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐஞ்சிறு காப்பியங்கள்ல உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, சூளாமணி. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்பது எட்டு தொகை. திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு, நெடுதல் வாடை போன்றவை பத்து பாட்டில் அடங்குகிறது. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சேர்ந்தது பதினெண்டு மேல் கணக்கு, பதினெண்டு கீழ்கணக்கு அப்படின்னு சில நூல்கள் இருக்கு. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனிவே நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திரிகடுகம், ஆசார் கோவை, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை போன்ற பதினெட்டு நூல்களும் பதினெண்டு கீழ்கணக்கில் அடங்குகிறது. இப்படிப்பட்ட நூல்கள் எல்லாம் நம்முடைய தமிழ் மொழியில் தான் அடங்கி இருக்கு. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை மென்மேலும் வளர்க்கணும் அப்படின்னு தமிழ் பேராயம் கடந்த பத்தாண்டுகளாக நம்முடைய ஐயா நடத்தி வருகிறார்.
தமிழகத்தின் மிகப்பெரிய இரண்டு துருவமான சீமான் ஐயா அவர்களையும் அண்ணாமலை ஐயா அவர்களையும் ஒரே மேடையில் வைத்து அழகு பார்த்த ஒரு கிங் மேக்கர் நம்முடைய ஐயா அவர்கள். ஐம்பத்தாறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்கள் சிதறி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடையே தமிழ் இருக்கிறதா என்பதுதான் இங்கு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு விரியன் பாம்பு தனக்கு பசி எடுத்ததென்றால் தன்னுடைய குட்டியை தின்னும் ஒரு அவல நிலை இருக்கிறது. அதுபோல வாழ்க்கை பசிக்காக தன்னுடைய தாய் மொழியை தாரை வார்த்து கொடுக்கும் ஒரு நவீன மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம். எவன் ஒருவன் தன்னுடைய தாய்மொழியை மறக்கிறானோ அவன் தன்னுடைய தாயை மறந்ததற்கு சமம். அரசியல் என்பது நமது தமிழ் எதை நிலைநிறுத்துகிறது? அறத்தை நிலைநிறுத்துகிறது. அந்த அறம் அன்பை வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு அன்பும் ஒவ்வொரு தலைவனை உருவமைக்கிறது. எவன் ஒருவன் ஆட்சி கட்டிலில் மக்களை ஆள்வதற்காக உட்காருகிறானோ அவன் ஒரு தாயை போல இருக்க வேண்டும். ஒரு தாய் எப்படி யோசிப்பா? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிப்பா. குழந்தை வயிற்றுல இருக்கும் வரை தனக்கு என்ன தேவை அப்படின்னு யோசித்து அவ உட்கொள்ள மாட்டா. தன்னுடைய குழந்தைக்கு என்ன தேவை அப்படின்னு யோசித்தா அவ உட்கொள்ளுவா. அதுபோல ஒவ்வொரு தலைவனும் தன்னுடைய மக்களுக்கு எந்த வகையில நான் உதவி செய்யலாம், தன்னுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கு எந்த வகையில் உதவி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற ஒரு மனிதர் நம்முடைய ஐயா ஒருவர் தான். நம்முடைய தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று சொன்னால் அது நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். ஒன்பது ஆண்டுகள் சீரான ஆட்சி செய்து நம்மை விட்டு மறைந்து விட்டார். ஆனா இன்றளவு அதை நாம போற்றி பாதுகாத்து வருகிறோம். அன்றைக்கு நாம ஒரு வரலாற்று பிழையை செய்துட்டோம், அவரை தோற்கடித்து. ஆனா மறுபடியும் அந்த பிழையை நாம செய்யாம இருக்கணும். நமது பாரிவேந்தர் ஐயாவுக்கு நாம தோள் கொடுக்கணும். அந்த பெருந்தலைவர் நம்மை விட்டு போய்விட்டார். ஆனா புதிய பெருந்தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவரை ஆட்சியில் வைத்து நம்மை போற்றுவதற்காக நாம வழிவகை செய்யணும். எனவே நண்பர்களே, மூன்று விஷயங்கள் நம்மை விட்டு போயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அது நமக்கு கிடைக்காது. ஒன்று, நம் வாயிலிருந்து வந்த சொல். இரண்டாவது, நாம் தவறிவிட்ட வாய்ப்பு. மூன்றாவது, கடந்து போன நேரம். இது மூணு நம்ம விட்டு போயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அது நமக்கு கிடைக்காது. எனவே ரோட்ல ஒரு சாக்கடை போகுது அப்படின்னா நாம அதை யார சுத்த இறங்கி சுத்தம் பண்றது அப்படின்னு நாலு பேர் யோசிக்கிறதுக்கு பதிலா நாம இறங்கி அந்த சாக்கடை சுத்தம் பண்ணுவோம். நாம அழுக்கினாலும் பரவாயில்ல, நாம சுத்தம் பண்றதுனால இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லா நல்லவர்களும் அரசியல் என்னதான் ஒரு சாக்கடையா இருந்தாலும் அரசியல் அப்படிங்கிறது மனிதனுடைய கசடுகளை அகற்றுவதற்காக அரசியல் படைக்கப்பட்டது, அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆனா அப்படிப்பட்ட அரசியல் அமைப்பு இப்ப அழுக்கு படிந்து விட்டது அப்படிங்கிறதா உண்மை. அப்படிப்பட்ட அழுக்க ஒவ்வொரு நல்லவர்களும் தேடி போய் சுத்தம் செய்ய வேண்டும். நாம குரைக்க பிறந்த நாய்கள் கிடையாது, கர்ஜிக்க பிறந்த சிங்கங்கள் என்பதை பறைசாற்றும்.
ஒவ்வொரு மனிதர்களும் சீராகவும் சிறப்பாகவும் இந்த நாட்டுக்காக போராடுவோம். ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு திருட போறான் அப்படின்னா அந்த நாய் கம்முன்னு இருக்கு. அங்க கட்டப்பட்டிருந்த ஒரு நாய் கம்முன்னு இருக்கு. போய் திருடிட்டு வரான், அப்பவும் அந்த நாய் கம்முன்னு இருக்கு. திருடிட்டு வரும்போது ஒரு துண்டு பிஸ்கெட்டை போடுறான், அப்ப அந்த நாய் குலைக்குது. ஏன் இப்ப மட்டும் குலைச்சி நான் காட்டி கொடுக்குறேன்னு கேட்கும்போது, நீ போன உன் வேலையை பார்த்த அப்படின்னு நான் சந்தோஷமா இருந்தேன். நான் கேட்காம எப்ப நீ ஒரு பிஸ்கெட் துண்டை போட்டியோ அப்பவே நீ ஒரு தப்பு செய்யற அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுபோல ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு பணத்துக்காக நாம நம்முடைய சுயமரியாதை இழக்கிறோம். அவர்கள் இலவசமாக ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாயை ஓட்டுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஆபத்துக்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிறத நாம என்னைக்கு உணர்ந்து கொள்ள போகிறோம். இப்படிப்பட்ட நாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாமதமா போயிட்டு அதை சீக்கிரமா செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் லஞ்சத்தை கொடுக்க ஊக்குவிக்குது. எப்பொழுது ஒரு லஞ்சம் ஊழல் என்பது குறைகிறதோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய இந்திய நாடு வல்லரசு நாடாக மாறும். எனவே ஒவ்வொரு மனிதர்களும் சீரும் சிறப்புமாக தன்னை தான் மாற்றிக்கொண்டால் இந்த நாடு மாறும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.